மூளையோட வேலையே உயிர் வாழ வைக்கிறது தான். உயிர் வாழணும்னா இந்த பைத்தியக்கார சமூகம் எதை எதெல்லாம் பண்ணுதோ அதை தான் அந்த ஊரில் இருக்க ஒருத்தன் பண்ணணும். அப்போ தான் ஊரில் இருக்க மற்றவங்க அவனை மதிப்பாங்க. அந்த சமூகத்தோட நம்பிக்கைக்கு வித்தியாசமாக நடந்துக்கிட்டால் அவனுக்கு மரியாதை கிடைக்காது. அதனால அவனுக்கு உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அப்போ உயிரோடு இருக்கிறதுக்கு இந்த பைத்தியக்கார சமூகத்தில் எதை எதெல்லாமே பண்ணுறாங்களோ அதெல்லாத்தையுமே சரின்னு நம்பணும். வேலைக்கு போகிறது, கல்யாணம் பண்ணுறது, சாமி கும்பிட்றது, பண்டிகைகள் கொண்டாடுறது, இது மாதிரியான எல்லா மூட நம்பிக்கைகளுமே சரின்னு நம்பணும். அதை நீங்கள் சரின்னு நம்பினா தான் அதை அப்படியே கடைப்பிடிப்பீங்க. இந்த சமூகம் பண்ணுற எல்லாத்தையுமே சரி அப்படின்னு நம்பணும்னா சமூகம் பண்ணுறது எதையுமே கேள்வி கேட்கக்கூடாது. வேலைக்கு போகிறது, கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் சரிதானா அப்படின்னு கேள்வி கேட்டு யோசிச்சிடவே கூடாது. ஏன்னா யோசிச்சா உண்மையிலேயே எது சரி அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால் யோசிச்சிடவே கூடாது. அதனால தான் மக்கள் சமூகத்தோட கருத்தை யோசிக்காமல் நம்புவாங்க. பல்லி கத்துனா நல்ல சகுனம் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. இதெல்லாம் எவனோ சொல்லிட்டேன் அப்படின்றதுனால அப்படியே நம்பிடுவாங்க. அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேள்வி கேட்குறதும் கிடையாது, யோசிக்கிறதும் கிடையாது. அப்படியே அதை நம்பிடுறது. இது மூலமாக புரிஞ்சுக்கலாம், இந்த சமூகம் பல பொய்களை சொல்லி உங்களை ஏமாற்றலை, உங்களோட மூளை தான் உங்களை ஏமாற்றுது. ஏன்னா இந்த சமூகம் சொல்கிற பொய் ஏதோ கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி எப்படி சொன்னால் உங்களை ஏமாற்றுவோம் அப்படின்றதெல்லாம் யோசித்து சொல்கிறது கிடையாது. சும்மா வாய்க்கு வந்த பொய்யை அந்த சமூகம் சொல்லும். அதை கொஞ்சம் கூட மூளை யோசிக்காததுனால தான் அந்த பொய்யை நீங்கள் நம்புறீங்க. அதே மாதிரி கடந்த காலத்துலேயும் பல தடவை நீங்கள் ஏமாந்துருக்கலாம். அப்படி ஏமாந்துருக்கும்போது வேறு யாரோ உங்களை ஏமாற்றிட்டதா நீங்கள் நினச்சிருக்கலாம். இன்னொருத்தன் ஏமாற்றிட்டான், இல்லை ஏதோ அரசியல்வாதி ஏமாற்றிட்டான் இப்படின்னு நினைக்கலாம். இப்படி யாரையோ நம்பி ஏமாந்ததான் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தடவையுமே யாரையுமே நீங்கள் நம்புறது கிடையாது. உங்களுடைய மூளையை மட்டும்தான் நீங்கள் நம்புறீங்க. ஒருத்தனை நம்பலாமா வேணாமான்றதை உங்கள் மூளை தான் முடிவு பண்ணுது. எப்பயுமே நீங்கள் மூளையை தான் நம்புறீங்க. அப்போது ஒருத்தன் உங்களை ஏமாற்றிட்டு போனாலுமே அவன் உங்களை ஏமாற்றலை, உங்களோட மூளை தான் அவனை நம்ப வச்சு உங்களை ஏமாற்றிடுச்சு. ஏன்னா உங்களை ஏமாற்ற வந்தவன் ஏதோ கஷ்டப்பட்டு பிளான் போட்டு நல்லா யோசிச்சு பொய் சொன்னால் பரவாயில்ல, அவன் சொல்கிற பொய் ரொம்ப பச்சையாக தெரியும் பொய்ன்னு, அந்த மாதிரி தான் பொய்யே சொல்லுவான். ஆனால் அந்த பொய்யை உங்கள் மூளை அப்படியே நம்பிடும். இப்படி ஒவ்வொரு தடவை ஏமாறுறதுக்கு காரணம் அடுத்தவனும் சமூகமும் உங்களை ஏமாற்றலை, உங்கள் மூளை தான் இந்த சமூகம் சொல்கிற கருத்தை அப்படியே யோசிச்சு பார்க்காம அப்படியே நம்ப வச்சு உங்களை ஏமாற்றுது. ஆனால் வேற எவனும் உங்களை ஏமாற்றிட்டான்னு சொல்லி உங்கள் மூளை உங்களை குழப்பிடுது. ஏன்னா உங்கள் மூளை தான் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருச்சுன்னா மூளையால் அடுத்து சுலபமாக ஏமாற்ற முடியாது. ஏன்னா ஒருத்தன் ஏமாற்றிக்கிட்டே இருக்கானா அவன் ஏமாத்துறேன் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து அவனை சந்தேகப்பட ஆரம்பிப்பீங்க. அப்படி சந்தேகப்பட ஆரம்பித்தாலே அடுத்த தடவை அவனால் உங்களை ஏமாற்ற முடியாது.
இப்படி உங்கள் மூளை தான் உங்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்றத உங்கள் மூளை உங்களை தெரிஞ்சுக்க விடாமல் பார்த்துக்கும். இதனால் ஒவ்வொரு தடவையும் உங்கள் மூளை உங்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுதான் ஏமாத்துதுன்னே உங்களுக்கு தெரியாது. அரசியல்வாதியை நம்புறது, பணம் தான் முக்கியம்னு அதை நம்புறது, இதெல்லாம் நம்பும்போது ஒரு மனிதன் இதெல்லாம் யோசிச்சு தான் நம்பினதான் நினைப்பான். ஆனால் அவன் உண்மையிலே யோசிச்சிருக்க மாட்டான். அவன் எப்படி தான் யோசிச்சிருப்பான்னா, அந்த அரசியல்வாதி தான் சரி, அந்த பணம் தான் தேவை அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்காண்டி தான் யோசிச்சிருப்பான். டிவியில் ஓடுற விளம்பரம் மாதிரி மூளை உங்களுக்கு விளம்பரத்தை ஓட்டி காமிக்கும். இப்படி விளம்பரமாக மூளையில் ஓட்டி ஓட்டி பணம், அரசியல்வாதி இது மாதிரி பொய்யான விஷயங்களை உறுதியாக வெறியோடு நம்ப வைக்கும். இப்படி வெறியோடு நம்பும்போது தான் நல்லா ஏமாளியாக இருப்பீங்க. அதுக்காக மூளை இது மாதிரி தொடர்ந்து விளம்பரத்தை போட்டு காமிக்கும். இப்படி சமூகத்தோடைய கருத்துக்கள் சரிதானா அப்படின்னு யோசிக்காது. சமூகத்தோட கருத்து தான் சரி, அதை எப்படி செய்யணும் அப்படின்னு தான் யோசிக்கும். பணத்தை அடையிறது, கல்யாணம் பண்ணுறது இதெல்லாம் தான் சரி, அதை எப்படி சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு தான் யோசிக்கும். இதெல்லாம் உண்மையிலே சரிதானா அப்படின்னு யோசிக்காது. உண்மையிலே எது சரி அப்படின்னு யோசிக்கிறது தான் ஆறாவது அறிவு. அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தினா உண்மை தெரிஞ்சிடும். அதனால் மூளை ஆறாவது அறிவை பயன்படுத்த விடாத மாதிரியே பார்த்துக்கும். வெறும் அஞ்சறிவிலே ஒரு மனுஷனை வச்சுருக்க பார்க்கும். ஒருத்தனுக்கு வாழ்க்கையில் எது சரி எது தப்புன்னு தெரியணும். அது தெரியும் போது தான் அவனால் சரியாக செயல்பட முடியும். அப்போ எது சரி எது தப்புன்னு தெரியணும்னா ஆறாவது அறிவை பயன்படுத்தணும். அஞ்சறிவை மட்டும் பயன்படுத்துவாங்க. எப்படின்னா காதால் கேட்குறது, காது வழி அந்த சமூகம் எதை சொன்னாலுமே அதை சரின்னு நம்பிடுறது. கண்ணால் பார்த்து ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா அதுதான் நல்லது அப்படின்னு நம்பிடுறது. வாய்க்கு ருசியாக சில விஷயங்கள் சாப்பிட்டுட்டா இதெல்லாம் தான் நல்லது அப்படின்னு நம்பிடுறது. இது மாதிரி ஐம்புலன்களை வச்சு எது சரி எது தப்பு அப்படின்றத அஞ்சறிவு இருக்கிற மனிதர்கள் முடிவெடுப்பாங்க. இப்படி வெறும் ஐம்புலன்களை வச்சு முடிவெடுக்கும்போது தப்பான விஷயத்தை தான் சரின்னு நம்பி ஏமாறுவோம். ஏன்னா எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஆறாவது அறிவை பயன்படுத்தணும். இப்படி அஞ்சறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில் முடிவெடுக்காமல் ஆறாவது அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில் முடிவெடுக்கிறது தான் ஐம்புலன்களையும் அடக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஐம்புலன்களையும் அடக்கிறதுனா ஏதோ எல்லாத்தையும் அடக்கிட்டு இருக்கிறது கிடையாது. எது சரி எது தப்புன்றத வெறும் 5 புலன்களை வச்சு முடிவெடுக்கக்கூடாது. ஆறாவது அறிவை பயன்படுத்தி தான் எது சரின்றதை முடிவெடுக்கணும். மிருகங்கள் ஐம்புலன்களை வச்சு தான் எது சரி எது தப்புன்னு முடிவெடுக்கும். மிருகத்துக்கு உடம்புல வலி ஏற்பட்டுச்சுன்னா அந்த விஷயத்தை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சாப்பாடு ஏதாவது ருசியாக கிடச்சிச்சின்னா அது ஏதோ நல்லதுன்னு நம்ப ஆரம்பிச்சிடும். இப்படி மிருகங்கள் ஐம்புலன்களை வச்சு தான் எது சரி எது தப்புன்னு முடிவெடுக்கும். ஏன்னா மிருகத்துக்கு ஆறாவது அறிவே கிடையாது. ஆனால் மனுஷனுக்கு ஆறாவது அறிவு இருந்துமே அதை பயன்படுத்துகிறதே கிடையாது. இந்த சமூகம், வேலைக்கு போகிறது, கல்யாணம் பண்ணுறது, இது மாதிரி எதை சொன்னாலுமே அதை கேள்வி கேட்டு யோசிக்காமல் அப்படியே நம்பிடுறது.
கண்ணுக்கு ஒரு விஷயம் அழகாக தெரிஞ்சுன்னா அதுதான் ஏதோ நல்லதுன்னு நினச்சி அதை அடையணும்னு நினைக்கிறது. இப்படி அஞ்சறிவு மூளையோடு இருக்கும்போது தான் இந்த பைத்தியக்கார சமூகம் பண்ணுற எல்லா பைத்தியக்காரத்தனத்தையுமே சரின்னு ஒருத்தன் நம்புவான். அப்போ தான் அவனுக்கு உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால மூளை ஆறாவது அறிவை மட்டும் பயன்படுத்தாத மாதிரி பார்த்துக்கும். ஏன்னா ஆறாவது அறிவு ஒருத்தன் பயன்படுத்திட்டானா இந்த சமூகம் பண்ணுறதெல்லாம் பைத்தியக்காரத்தனன்றதை புரிஞ்சுக்கிட்டு எது சரி, எது உண்மை, எது நல்லது, இப்படி வாழ்க்கையை பற்றின உண்மை தெளிவாக தெரியும். இப்படி ஒருத்தன் ஆறாவது அறிவை பயன்படுத்தி உண்மையை தெரிஞ்சிடக்கூடாது, நல்லா வாழ்ந்துடக்கூடாது, இந்த சமூகம் சொல்கிற பைத்தியக்காரத்தனத்தை பண்ணி வாழ்க்கை கேவலமாக வாழணும் அப்படின்றதுக்காண்டி மூளை ஆறாவது அறிவை பயன்படுத்தாத மாதிரி பார்த்துக்குவோம். ஆனால் இப்போ இன்டர்நெட் வந்ததுனால சமூகத்துக்குள்ளே புது புது நம்பிக்கைகள் உண்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இன்டர்நெட் மூலமாக பல பேர் பல புது புது விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போ புது புது நம்பிக்கைகள் ஒருத்தனுக்குள்ளே வரும். முன்னாடினா ஒரு சமூகம் என்ன நம்புகிறாங்களோ அதைத்தான் அதை சுற்றி இருக்க எல்லாருமே நம்புவாங்க. புது நம்பிக்கைகளோடு எவனுமே அங்கே இருக்க மாட்டான். ஆனால் இப்போ இன்டர்நெட் வந்ததுனால புது நம்பிக்கைகள் வந்திருக்கு. அப்போ புது நம்பிக்கைகளை கேட்டு மக்களால் மாற்றி யோசிக்க முடியும். ஆனால் இன்டர்நெட்லேயும் பார்த்தீங்கன்னா பல பொய்யான விஷயங்களை தான் மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள்லாம் ஏமாறுறதுக்கு தான் பிறந்திருக்காங்க. எதை சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாங்க. ஆறாவது அறிவை பயன்படுத்தி கேள்வி கேட்க மாட்டாங்க. இன்டர்நெட்லேயும் அதே மாதிரி தான், எதை சொன்னாலும் நம்புவாங்க. ஆனால் உண்மையை சொன்னால் மட்டும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா உண்மையை நம்பிட்டானா ஒருத்தனோட வாழ்க்கை நல்லா வந்துடும். அதனால் மூளை உண்மையை மட்டும் நம்பாத, இன்டர்நெட்டில் பல முட்டாள்தனமான பொய்கள் இருக்கும், அது எல்லாத்தையும் கூட நம்பு, ஆனால் உண்மையை மட்டும் நம்பாதன்னு உண்மையை நம்ப விட்றாது. இதனால் இன்டர்நெட்டில் உண்மைகளை விட பொய்களை தான் நிறையா பேர் நம்புகிறாங்க, நிறையா பேர் பார்க்குறாங்க. உண்மையை ரொம்ப கொஞ்சம் பேர் தான் நம்புவாங்க. ஆனால் உண்மையை கொஞ்சம் பேர் நம்பினாலும் அவங்க அடுத்து பொய்யை நம்பி ஏமாற மாட்டாங்க. ஏன்னா உண்மை தெரியாதவன் தான் பொய்யை நம்பி ஏமாறுவான். உண்மையை தெளிவாக புரிஞ்சிருக்கவன் அடுத்து இன்டர்நெட்டில் இருக்க எந்த பொய்னாலையும் பாதிக்கப்பட மாட்டான். இப்படி உண்மையை நம்புகிற கொஞ்சம் பேர் இருந்தாலும் அவங்க யாரும் பொய்யை நம்பி அழிஞ்சிட மாட்டாங்க. ஆனால் பொய்யை நம்பிக்கிட்டு இருக்க மக்கள் நம்ம நம்புறது பொய் அப்படின்றத ஒரு கட்டத்தில் உணர்ந்து திருந்துவாங்க. இப்படி பொய்யை நம்புறவன் அழியக்கூடியவனாக இருப்பான். ஆனால் உண்மையை நம்புறவன் அழிய மாட்டான். அப்போ காலப்போக்கில் இந்த உண்மையை நம்புகிறவங்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவு பேர் உண்மையை புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் உண்மைன்றது பெரிய அளவில் பரவ ஆரம்பிக்கும். எல்லாருமே உண்மையை புரிஞ்சுவாங்க. அப்படி உண்மையை புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் சமூகத்தில் இருக்க எல்லா பொய்களுமே அழிஞ்சிரும்.